This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile based part-time job. Perfect for students, homemakers, for job seekers. Use your free time to earn, no fixed hours, work at uh, your convenience. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram or YouTube account? You are already eligible. Earn daily income with instant payouts. Start from day one. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, இந்த வீடியோவில் T N P S C group one, group one A mains exam எழுதுறதுக்கான hall ticket announcement பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Apply T N P S C exam dot in இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட். இந்த சைடில் வந்தீங்கன்னா இங்கே வந்து அறிக்கைகள், இங்கே என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். இங்கே அறிவிக்கைகள்னு இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னே நோட்டிஃபிகேஷன்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்டு டீட்டெயில்ஸ் மொத்தம் டிஎன்பிஎஸ்சி இங்கே டிஸ்பிளே ஆகும். Notification number, notification date, post name, application date, payment date, notification date of examination, activity, இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றது இருக்கும். இப்போ குரூப் ஒன், குரூப் ஒன் ஏக்கான ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டு இப்போ மெ மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகிருப்பாங்க. மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஹால் டிக்கெட்டு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படியே நீங்கள் கா கீழே டவுன்லோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்கும் பாருங்கள், download hall ticket, mains examination hall டிக்கெட்டுன்னு இங்கே டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். இதுதான் அப்படியே தள்ளி பார்த்தீங்கன்னா அதோடைய notification month, day, year, date, combined civil service examinations one, group one, group one A service ரெண்டும் இருக்கும் பாருங்கள். இது ரெண்டுத்துக்கும் உண்டானதை தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு ஃபார்மேட்லேயும் இருக்கும். மெயின்ஸ் எக்ஸாம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயின்ஸ் எக்ஸாமுக்கான டவுன்லோடு ஹால்டிக்கெட், இதை கிளிக் பண்ணணும்.
அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் கேட்கும். அப்ளிகேஷன் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கீங்களா, அப்ளிகேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட்டு ஓப்பன் ஆகிடும். ஸோ ஹால் டிக்கெட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதும்போது இந்த ஹால் டிக்கெட் வச்சு யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. Thank you for வாட்சிங் this video.